கவிதை உண்மையான அன்பு. கவிதை உண்மையான அன்பு. எனக்கு சந்தோஷம் தர எதுவெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் தேடினேன். ஞானமும் செல்வமும் எனக்கு கடவுள் தந்த வரம். ஏராளம் ஏராளம் ஏராளம். என் மனம் சந்தோஷப்பட எது எல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் என் வசமாக்கினேன். ஆனால் எதையோ இழந்தது போன்ற உணர்வு, அதை மட்டும் பெற முடியாமல் மனமெல்லாம் தவித்தது. உனக்கு எது வேண்டும் கேள் சூலோமியப் பெண்ணே, அரசனாக நான் இருந்தும் உன் அன்பை என்னால் பெற முடியவில்லையே. நீ உன் அன்பை உன் இடையன் மீது காட்டுகிறாய், நான் உன் மீது காட்டுகிறேன். உண்மை அன்பே இந்த உலகில் உயர்ந்தது. வாங்க முடியாமல் போனதே உண்மை அன்பு. எவ்வளவு இருந்தும் எது இருந்தும் என்ன இருந்தும் எப்படி இருந்தும் இந்த உலகில் வாங்க முடியாதது உண்மையான அன்பே. எனக்கு சந்தோஷம் தர எது எல்லாம் முடியுமோ அதையெல்லாம் தேடினேன். ஞானமும் செல்வமும் எனக்கு கடவுள் தந்த வரம். ஏராளம் ஏராளம் ஏராளம். என் மனம் சந்தோஷப்பட எது எல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் என் வசமாக்கினேன். ஆனால் எதையோ இழந்தது போன்ற உணர்வு, அதை மட்டும் பெற முடியாமல் மனமெல்லாம் தவித்தது. உனக்கு எது வேண்டும் கேள் சூலோமியப் பெண்ணே, அரசனாக நான் இருந்தும் உன் அன்பை என்னால் பெற முடியவில்லையே. நீ உன் அன்பை உன் இடையன் மீது காட்டுகிறாய், நான் உன் மீது காட்டுகிறேன். உண்மை அன்பே இந்த உலகில் உயர்ந்தது. வாங்க முடியாமல் போனதே உண்மையான அன்பு. எவ்வளவு இருந்தும் எது இருந்தும் என்ன இருந்தும் எப்படி இருந்தும் இந்த உலகில் வாங்க முடியாதது உண்மையான அன்பே. எவ்வளவு இருந்தும் எது இருந்தும் என்ன இருந்தும் எப்படி இருந்தும் இந்த உலகில் வாங்க முடியாதது உண்மையான அன்பே. நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலாம். உங்களால் முடிந்தால் இந்த கவிதை பார்த்த பின்பு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள் தயவு செய்து. அப்பொழுதுதான் நான் மீண்டும் மீண்டும் பல கவிதைகள் போடுவதற்கு உந்துவிப்பாக இருக்கும். முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன்.